பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராணி சொன்னது எல்லாத்துக்கும் வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க. ராணி நீ கொஞ்சம் பார்த்து பத்திரமா வந்து போ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகிறேன், எப்படி இருந்தாலும் தாடிக்காரனை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்க வேண்டியது தாத்தா உங்களோட கடமை. தாத்தா அசந்தாலும் தர்ஷினி சித்தார்த் மேலே இருக்கிற கண்ணை நீ எடுக்கவே கூடாது. சரியா அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவன் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த வீட்டில் தான் இருக்கணும். தர்ஷினி உங்கள் ரெண்டு பேரையும் விட்டுட்டு தான் நான் வந்து அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்காக போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் வந்து இதான் சரியான சந்தர்ப்பம், ராணி இந்த வீட்டில் இல்லை, நம்ம வந்து சித்தார்த்தை வெளியில் கொண்டு வரதுக்கு நான் வந்து திட்டம் போட்டுட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன திட்டங்கிற மாதிரி தமனா வந்து கேட்குறாங்க லாராவோட அசிஸ்டன்ட் கிட்ட. அவங்க வந்து வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் வந்து ஓப்பன்லேயே சொல்லிட்டா சுவாரஸ்யம் எப்படி போகுங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ராணி வந்து அங்கேருந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த நினைவிடத்தில் எதுவும் பிரச்சனையான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனால் அந்த இடத்துல வந்து தமனாவோட அசிஸ்டண்ட்டு தான் மூணு பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் இங்கே என்னமோ ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து தமனா வந்து ஏற்கனவே வந்து குழியெல்லாம் பறித்து வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் வேறு இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து அப்படியே வந்து அதிர்ச்சியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேடம் ஆல்ரெடி வந்து நாங்கள் பொம்மிக்காக வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம், அடுத்தது உங்களுக்காக தான் கட்டணும்னு ஆசைப்பட்றோம், என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க வேறு ஆளாக இருப்பாங்க போல இருக்குது, இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக குடு குடுன்னு அப்படியே ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் தாத்தா, பாட்டி, தர்ஷினி, மலர்வழி எல்லாரும் வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்க ஒரு பாட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சார் நாங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருக்கோம், நீங்கள் தான் சார் இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து ஒரு நல்ல பதிலாக வந்து சொல்லணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாம் வந்து தமனாவோட திட்டம் தான் போல இருக்குது. அவங்க தமனா வந்து வராங்க. யாருமா நீ, நீ ஏதாவது ஒன்று கொடுப்ப, நாங்கள் எதுவும் சாப்பிட்ணுமா, எங்களுக்கெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி தமனா வந்து அவங்கள அடித்து துரத்தாத குறையாக வந்து கண்ணா அப்படின்னான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சித்தார்த் வந்து இதை வாங்கி எப்படி இருந்தாலும் வந்து குடிப்பாருன்னு சொல்லிட்டு தான் அவங்க இது மாதிரி கேவலமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. இது நம்ம சித்தார்த்துக்கு வந்து தெரியல. சார் சார் நீங்களாவது ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க சார், நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் சார் எங்கள் கம்பெனிக்கு வந்து அட்வான்டேஜ் எல்லாத்தையும் வந்து சொல்லுங்கள் சார், தப்பாக இருந்தாலும் அதை சொல்லுங்கள் சார், நாங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் சார் வேணும், ஆப்பிள் ஃப்ளேவரா இல்லை ஆரஞ்சு ஃப்ளேவரா? ஆப்பிள் ஃப்ளேவர் கொடுங்கன்னு சொல்லி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு கொடுத்தோன்னே இதில் கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஸ்வீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து ஆப்பிள் ஃப்ளேவர்னு சொல்கிறீங்க, ஆனால் இதில் அப்படி எதுவும் இருக்கிற மாதிரியே தெரில, அதையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப thanks sir, உங்கள் ஃபோன் நம்பர் உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே சித்தார்த்து ஃபோன் நம்பர்னு சொன்னோன்னே குடு குடுன்னு வெளியில் வந்து போகிறாங்க.
சித்தப்பா நம்ம நினச்ச காரியம் எல்லாம் வந்து நிறைவேறிடுச்சு, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சித்தார்த் வந்து அந்த ஜூஸை வந்து சாப்பிட்டாப்ல அப்படின்னு சொல்லி தமனாலாம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஒரு நபர் வந்து தமனா பெட்ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. யார் நீ, ரூமில் எப்படி நீ இங்கே உட்காந்துட்டு இருக்க, உன் வேலை வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறது தான், முடிஞ்சோடனே இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி மிரட்டலான் இருக்கிறாங்க நம்ம தமனாவும் ரகுவரனும். அப்போன்னு பார்த்து லாராவோட அசிஸ்டண்ட்டாக வந்து அவங்க கோகைங்கிற கேரக்டரில் அப்படியே மாறி காட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே நீங்கள் தானா இது, நான் தான் சொல்லியிருக்கேன்ல லாராக்கு என்னென்ன சக்தி இருக்கோ அதே சக்தி எனக்கும் இருக்குன்னு, நீங்கள் இது மாதிரி புரியாத மாதிரியே கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது சரி சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆகும், இந்த ஜூஸை சாப்பிட்டதுனால சித்தார்த் வந்து நான் சொன்னது எல்லாத்தையும் வந்து கேட்பாப்புல, அதுதான் அடுத்தது வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணி வந்து வீட்டை விட்டு போகும்போதே வந்து தொட்டி வந்து ஃபுல்லாக வந்து ரெட் கலரில் ஆகி காட்டுது. மீன் வந்து சிம்டம்ஸ் வந்து பண்ணுது போல இருக்குது. நீங்கள் யாரும் வீட்டை விட்டு போகாதீங்க, போனீங்கன்னா பெரிய பிரச்சனையாக தான் காத்துக்கிட்டு இருக்கும், எனக்கு இன்னைக்கு கட்டலைன்னா என்னங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து நம்ம பொம்மி வந்து சொல்லி காட்டுறாங்க. இருப்பினும் வந்து அதை யாருக்கும் வந்து தெரியாதுங்கிறனால டக்கு டக்குன்னு வந்து நம்ம ராணி மட்டும் அங்கே போய்க்கிறாங்க. ராணியை வந்து அவங்க ஓடி துரத்தி பிடிச்சிடுறாங்க. என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கிற மாதிரி கெஞ்சும் போது அப்படியே ராணி வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அவங்க லாராவோட அசிஸ்டண்ட்டும் என்ன செய்ய சொன்னாங்களோ அதே மாதிரி வந்து ராணியை பத்திரமா வந்து ஒரு இடத்துல வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்பாடா வேலை முடிஞ்சிச்சுடா, பொம்மிக்கு பக்கத்தில் வந்து நம்ம ராணி இங்கே வச்சுட்டா எல்லாமே முடிஞ்சிருங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எதுக்காக நான் வெயிட் பண்ணுறோம், வேலையை வந்து முடிச்சிட வேண்டியதானே. இல்லைடா பணம் கொடுக்குறவங்களுக்கு இவங்க ரொம்ப வந்து வேண்டியப்பட்டவங்களாம், அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பார்த்துட்றேன்னு சொன்னாங்க. அவங்க பார்த்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தமனா, சாவித்திரி, மனோ, ரகுவரனுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சித்தார்த்துக்கு வந்து என்னென்னமோ வந்து பண்ண ஆரம்பிக்க சிரிச்சுக்கிட்டே இருக்காப்புல நம்ம சித்தார்த்து. இங்கேருந்து நம்ம வெளியே போகணும், லாராவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வரலான் இருக்கிறப்ப ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல லாராவோட அசிஸ்டன்ட் கோகை. அவங்க ஃபோன் அடிக்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து ஏமாற்றிட்டு தான் இங்கே வரணுன்னொன்னே படிக்கட்டில் வந்து நிற்கிறாங்க. தாத்தாவும் தர்ஷினியும் வரதை பார்த்தோன்னா படிக்கட்டுக்கு அடியில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. சித்தார்த் மாடியில் தானே இருக்கான். ஆமாம் தாத்தா சித்தார்த் மாடியில் தான் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துருவாமா, நான் வந்து ஹாலில் உட்காந்து உட்காந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ரூமில் வந்து உட்காந்துக்கிறேன்னு சொன்னோன்னே பெட்டில் போய் உட்காந்துக்கிறாங்க. காஃபி போடலான்னு சொல்லிட்டு தர்ஷினி வந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சித்தார்த்து கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. காம்பவுண்டை தாண்டுற வரைக்கும் அவங்க ரொம்ப வந்து பாட்டமாக இருக்காங்க. காம்பவுண்டையும் தாண்டிட்டாங்க. வாங்க சித்தார்த், நான் உங்களை லாரா கிட்டே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி லாரா கிட்டே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ஆட்டோ வந்து ஒரு காட்டு பகுதியில் வந்து நின்னோன்னே கரெக்டாக வந்து தமனா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் செஞ்ச காரியம்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சா, நான் வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தால் லாரா கிட்ட சித்தார்த் வந்து விட்டுருவேன், அதுக்கப்புறம் என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம தமனா, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், என் வாயாலே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம கோகை வந்து சொல்கிறாங்க, லாராவோட அசிஸ்டண்ட்டு நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. தமனாலேருந்து சாவித்திரிலேருந்து எல்லாரும். அப்போனா நிச்சயம் வந்து லாரா மூலியமாக வந்து சித்தார்த் வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிடுவான். அதுக்கப்புறம் என்ன, அங்கே ராணி இங்கே சித்தார்த்து, அந்த வீட்டில் நம்ம மட்டும்தான், இனிமேட் கவலையே இல்லை இல்லை. ஆமாம், ராணி இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ ராணி பத்திரமா வந்து போனதுக்கப்புறம் நம்மளை தடுக்கிறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கேவலமாக வந்து தமனாலேருந்து எல்லோரும் ரகுவரன்லேருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன தம்பி பேசுகிறீங்க? இல்லை சித்தார்த்தோட நிலமையை நினச்சா எனக்கு வந்து சிரிப்பு சிரிப்பாக வருதுங்கிற மாதிரி சொன்னதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம ராணியை தான் இப்போ பார்க்க போகிறோம். ராணியை பார்க்க போகிறோமா? ராணி தான் வந்து அந்த பில்டிங் சமாச்சாரம் விஷயமா வந்து கட்டுறதுக்காக வந்து பக்கத்தில் நிற்பா. அவளை பார்த்து என்ன பண்ண போகிறோம்? உங்கள் ரெண்டு பேருக்கு ஒன்றும் தெரியாதுல்ல மனோ, சாவித்திரி அத்தை, நீங்களே பொறுத்து இருந்து பாருங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வராங்க. ராணி மட்டும் ஒரு இடத்துல வந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு தம்மனா? ராணி எப்போதும் புத்திசாலித்தனமாக இருப்பாளே, இது மாதிரிலாம் மாட்டிக்க மாட்டா. என்ன பண்ணுறது, எல்லா நேரத்துலையும் எல்லாரும் புத்திசாலியாக இருக்க முடியுமா? நம்ம ஒரு வாட்டி ஜெயிச்சா போதும், ராணியை வந்து எப்போதுமே வந்து தோக்கடிச்சிடலாம். இது யாருக்குமே தெரியல, நம்ம இன்னைக்கு ஜெயிச்சிட்டோம், இந்த விஷயத்தை யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி தான் வில்லன்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து பரமேஸ்வரன் வந்து வரப்போகிறாரு. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இவங்க வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் சித்தார்த் வீட்டில் தான் இருப்பாங்க, இந்த பக்கம் ராணி வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பேரதிர்ச்சி ஆக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.